GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம அதானி கிரீன், ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது Anandraj, VST Steelers or VST Industries, HAL, Mazagon Dock, Aurionpro, Network, இந்த ஸ்டாக்கில் நம்ம என்ன பண்ண போகிறோம், அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே பகிரப்படுது. ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக், ஸோ அந்த ஸ்டாக்கை தான் இப்போ நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த அதானி க்ரீனை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போதைக்கு பார்க்கும்போது அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நல்ல ஃபால். அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வாலட்டிலிட்டியாக இருக்கும். ஸோ நியூஸ் பேஸ்டாக வந்து உங்களுக்கு கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்ததுலேருந்து இப்போ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரெக்கவர்லாம் கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது 758லேருந்து இப்போது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 1200 அந்த ரேஞ்சு வரைக்கும் வந்துச்சு. ஸோ இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு, அதாவது இந்த சப்போர்ட்டுக்கு நியரில் இருக்குது. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக் ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்கறதுக்கான பாசிபிள்ஸ் டெக்னிக்கலாக தெரியுது. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். இதை டெக்னிக்கலாக பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணிவிட்டு மேலே பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ அப்படி அதாவது இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கன்ஃபர்மேஷன் கேண்டில் ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லியில் ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இதில் ட்ரை பண்ணலாம். அதே சேம் டைம் ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து நீங்கள் ரன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் வந்து ரெண்டு லெவலில் நீங்கள் வைக்கலாம். ஒன்று வந்து இதோட ப்ரீவியஸ் ஹை, ஸோ இன்னொன்று இந்த சேனல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி ஸோ இங்கே தான் உங்களுக்கு என்ன இருக்குது, ப்ராஃபிட் புக்கிங் வந்திருக்கு. ஸோ இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டார்கெட்டாக இருக்கும். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு நெக்ஸ்ட் டார்கெட். ஸோ நான் வீக்லியில் வச்சுருக்கேன், நீங்கள் டெய்லியில் வேணாலும் ஸோ இந்த போல் கன்வெர்ட், அதாவது ட்ரா பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மற்றபடி இந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அதானி க்ரீன்லாம் நான் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கெலாம் கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ அது ஏறதா இருந்தால் ஏறிட்டு போட்டும். நம்மளோட கேபிட்டல் நமக்கு பத்திரமா இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை அனாலிசிஸ் பண்ணிடுவோம். ஸோ இதை டெய்லியில் கூட கன்வெர்ட் பண்ணுவோமா? ஓகே, ஸோ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அதில் கேட்ட நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஓகே, இப்போ நான் டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ வீக்லியில் நீங்கள் டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீக்லிலே வச்சுக்கோங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது இப்போது கரண்ட்டாக பார்க்கும்போது நம்ம ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணட்டும். ஸோ டெய்லியில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ், ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணட்டும். ஹிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டிலும் பிரிண்ட் ஆகட்டும். ஸோ இங்கேயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆமாம், அவ்வளோதான். இந்த ட்ரெண்ட் லைனை இதுக்கு முன்னாடி பாருங்களேன், இதுக்கு முன்னாடி ஒரு 2 டைம்ஸ் வந்து என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கும். அந்த ஹிட் பண்ணிவிட்டு ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கும். அதோட ஆல் டைம் ஹைலேருந்து கீழே விழுந்து இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகிட்டு உங்களுக்கு என்ன ஆயிருக்கும், அங்கேருந்து அகைன் மறுபடியும் கீழே விழுந்துச்சு. ஸோ கீழே விழுந்த இந்த ஸ்டாக் அகைன் மறுபடியும் மேலே போச்சு. மேலே போயிட்டு இப்போ என்ன ஆயிருக்கு, கரண்ட்டாக கீழே வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இல்லையா, இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணட்டும், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஸோ கரெக்டாக இதை வந்து ஹிட் பண்ணிவிட்டு ஒரு புல்லிஷ் கேண்டில், ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகட்டும். அப்படி பிரிண்ட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, ஸோ சப்போர்ட்லேருந்து பவுன்ஸ் பேக் ஆகும், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக் இப்போ நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் ஸ்டாக் HAL. HAL பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல பவுன்ஸ் பேக் கொடுக்கறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. இந்த சேனலை நம்ம கவனித்தோம் அப்படின்னா தெரியும். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். இந்த சேனலை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸோ இங்கேருந்து இந்த சேனலை, அதாவது ஒரு நிமிஷம். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு மேலே போயிருக்கு இல்லையா? ஸோ மேலே போன அந்த ஸ்டாக் அகைன் மறுபடியும் கீழே விழுந்திருக்கு. ஸோ கீழே விழுந்த ஸ்டாக் இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணிவிட்டு இங்கேருந்து பவுன்ஸ் பேக் கொடுத்துட்டு மேலே போயிட்டு அகைன் மறுபடியும் இப்போ என்னாச்சு, கரண்ட்டாக இப்போது இந்த ட்ரெண்ட் லைனை வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. பட் ஹிட் பண்ணிருச்சு. ஒரு நிமிஷம், இந்த ட்ரெண்ட் லைனை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ரைட், ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ இன்னும் நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில் வந்து நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இதை உடைக்க முடியாத ஒரு சப்போர்ட்லாம் கிடையாது, கண்டிப்பாக அதை உடைக்கலாம். ஆனாலும் ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த செக்டார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன், ஸோ இது எல்லாமே சூப்பரான ஒரு கம்பெனி அப்படின்றதுனால இந்த ஸ்டாக் வந்து இந்த சப்போர்ட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஸோ அதனால் ஆனாலும் ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் ஸ்விங் ட்ரேடிங்க்கு தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். அப்படி கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிருச்சு அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணலாம்னா ஒன்று ஸ்டாப் லாஸை கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னாலும் கூட ஸோ இன்னும் ஒரு நம்ம ஸ்டாப் லாஸை இந்த ப்ரீவியஸ் லோ வரைக்கும் வச்சுருக்கலாம். எஸ், ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு எஸ்எல். ஸோ இந்த ஜோனை வந்து இது உடச்சிச்சு, இதை உடச்சிச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக நெக்ஸ்ட் ஃபால் வரும். ஸோ இங்கே இதாவது இந்த சேனலை உடைச்சாலும் நெக்ஸ்ட் இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கலாம். இந்த 4325 இதை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப கரெக்டான ஒரு ஸ்டாப் லாஸ். ஸோ இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு ஸோ உங்களுக்கு இதோட ப்ரீவியஸ் ஹையை கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரெண்ட் லைன் நம்ம ட்ரா பண்ணணும். நீங்களே ஈஸியாக பண்ணலாம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை கனெக்ட் பண்ணி ஒரு இந்த ஹையை கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட். நீங்கள் ப்ரீவியஸ் ஹை வரைக்கும்லாம் வச்சுருக்க வேணாம். இந்த ட்ரெண்ட் லைனை எப்போ ஹிட் பண்ணுதோ அப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளில வந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் உடச்சதுக்கப்புறம் அகைன் வேணால் மறுபடியும் இன்னொரு என்ட்ரியை நம்ம கன்சிடர் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக்கை இப்போ நம்ம பார்த்துருவோம். Next stock Anandraj. இந்த ஆனந்த்ராஜை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த ஸ்டாக் வந்து ஒவ்வொரு சப்போர்ட்டையும் உடச்சிக்கிட்டே வருது. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் சப்போர்ட் எங்கே இருக்குது, எங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே பவுன்ஸ் பேக் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கு நிறைய பேர் வந்து ஹோல்டு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சேனலில் இதை வந்து 2-3 தடவை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு நல்ல மூவ் கொடுத்த இந்த ஸ்டாக்கு வந்து இப்போ ஏன் கீழே இறங்கிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த ஸ்டாக் கூட ரீசெண்டாக ஒரு ஆர்டரை கூட வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக். ஸோ இது ஏன் இப்போ இறங்குது அப்படின்னு பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இது வெறும் டெக்னிக்கலாக மட்டும்தான் கீழே இறங்கிட்டுருக்கு, ப்ராஃபிட் புக்கிங்கால் மட்டும்தான் இறங்கிட்டுருக்குன்றதை நம்மளால் நம்ப முடியும். ஸோ இதோட நியூஸஸ் எல்லாம் நான் பார்த்தேன். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணுறதுக்கு நாளைக்கு மண்டே வந்து உங்களுக்கு ஹிட் ஆகும், இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகும். ஒரு வேளை ஸோ இதை வந்து உடைக்க முடியல அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த சப்போர்ட் 430 அப்படின்றது உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். 430லேருந்து அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த 400 கீழே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வரைக்கும் வராது அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ இந்த 374, அதாவது 430 அதிலிருந்து 374. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச சப்போர்ட் தானே இல்லையா? ஸோ அதனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த சப்போர்ட்டில் வந்து இந்த ட்ரெண்ட் லைன், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 510 இந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை உடைக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து Kaynes டெக்னாலஜி. இந்த Kaynes டெக்னாலஜியை நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போது இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை 12% ஒரே நாள்லேயே கீழே விழுந்திருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இது ப்ராஃபிட் புக்கிங்கா இல்லை நியூஸ் பேஸ்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நியூஸ் தான் இதுக்கான காரணம். ஸோ இவங்க வந்து கணக்கை வந்து ஒரு சில சேர்க்க வேண்டிய அக்கௌண்ட்டை வந்து அதை கரெக்டாக அக்கௌண்ட்டில் வந்து சேர்க்காம அதை விட்டுட்டு அவங்க வந்து கணக்கு காட்டியிருக்காங்க. இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்எஸ்சி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட கேட்கும்போது, ஆமாம் நாங்கள் அதை வந்து தவற விட்டுட்டோம், ஸோ இது எங்களோட தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தவறை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க செஞ்ச தவறை ஒத்துக்கிட்டது ஒரு நல்ல நிர்வாகம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இன்னொரு விஷயம் பார்க்கும்போது அவங்க கணக்கை எழுதாமல் விட்டது ஃபஸ்ட்டு தவறு. ரெண்டாவது அதை வந்து அவங்க வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஒத்துக்கிறதுக்கு முதல்ல ஒரு தவறை வந்து நம்ம ஒத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல ஹானஸ்ட் இருக்கணும், தைரியமும் இருக்கணும். இந்த ரெண்டும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ இவங்க ப்ரொமோட்டராக இருக்கட்டும் இல்லை அவங்களோட சிஓவாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த டெக்னிக்கலாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்டாக் இன்னும் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எது வரைக்கும் கீழே விழுகலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ இதோட ஆல் டைம் ஹை வந்து 7822லேருந்து இப்போது ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50%க்கு வந்துருச்சு. இப்போது கரண்ட்டாக பார்க்கும்போது 3800ன்னு வைங்களேன். ஸோ இப்போ வந்து இந்த ட்ரெண்ட் லைனை, இந்த ரெட் கலர் லைன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணும்போது ஒரு பவுன்ஸ் பேக் வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வேளை இந்த ட்ரெண்ட் லைனை ரெட் கலர் லைனை வந்து உங்களுக்கு ஹிட் பண்ணிவிட்டு பவுன்ஸ் பேக் வரலை, அகைன் மறுபடியும் ஒரு கரெக்ஷன் வருது அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கும்போது ஸோ இந்த ரெண்டு ஜோனில் என்ன ஆகும்? ஸோ இந்த 3876 அப்படின்றது இந்த கேண்டிலோட பாடி. ஸோ இங்கே 3914 ஒன்று இந்த ஜோனில் வந்து என்னாகும், ஒன்று சப்போர்ட் எடுக்கும். அப்படி இல்லை இதையும் உடைக்குது அப்படின்னா இந்த ஜோனுக்குள்ளே எங்கே இந்த விக்குக்குள்ளே இந்த 3733 இந்த ரெண்டு ஜோனுக்குள்ளே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ இந்த ரெண்டு ஜோன்லேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளே அதிகம். Kaynes டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் ஒரு வாய்ப்பு க்ளோஸ்டாகவே நமக்கு இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த இவங்களோட வேல்யூஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஒரு சப்போர்ட்டில் வந்து இந்த ஸ்டாக் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் டெக்னிக்கலாக பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட். அதே சேம் டைம் ஸோ இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் எந்த அளவுக்கு இருக்குது, வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்னாகும், பவுன்ஸ் பேக் எடுக்கும். ஒருவேளை வேல்யூஷன் ஹையாக அதிகமாக இருந்துச்சுன்னா இதையும் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் உடைக்கிறது அப்படின்றது நேரோ ரேஞ்சில் உடைக்காது. வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த சப்போர்ட்டில் ஏதாவது ஒன்றில் இருந்து ஒரு சில நாட்கள் ஒரு சின்ன ரேலியை போஸ்ட் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் கீழே உடைக்கலாம். ஸோ அதனால் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து நேற்றுக்கு வீடியோவில் நம்ம பேசியிருந்திருப்போம். ஸோ இதை வந்து இந்த மாதிரியான ஒரு நல்ல ஸ்டாக்குகளை, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான இருக்க ஒரு ஸ்டாக்குகளை, செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்குகளை நம்ம வேறு ஒரு மெத்தடில் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ வந்து அதை கன்சிடர் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதை உடைச்சா தான் இதை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதோட வேல்யூஷன் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டு தான் அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். வேல்யூஷன் கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் தான் நம்மளால் ஒரு டிசிஷனையே எடுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம்.
Next stock Netweb. இந்த நெட்வெப் பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக்கு, அதே சேம் டைம் ஒரு சூப்பரான ஒரு ரேலியை போஸ்ட் பண்ண ஸ்டாக்கு. ஸோ நம்ம இதை ரெண்டு டைம் வந்து கொடுத்துருந்தோம், நம்ம ரெண்டு டைமே டார்கெட்டை ஹிட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டைமும் 30%க்கு மேலே ரிட்டர்ன்ஸ். கிட்டத்தட்ட இந்த ஸ்டாக்கு மட்டுமே ஒரு 50-60% வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுத்த ஸ்டாக். ஓகே, இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இதை நம்ம இப்போ கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரீவியஸ் ஹையிலேருந்து ஒரு நல்ல ஃபால் ஆகிட்டு இப்போது ப்ரீவியஸ் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரெக்கவரும் தெரியுது. ஸோ இந்த சப்போர்ட்டில் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த சப்போர்ட்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ரெக்கவர் தெரியுதுங்களா? ஸோ இந்த வீக்லி கேண்டில் பாருங்கள். ஸோ லாஸ்ட் கேண்டில் நல்ல ரெக்கவர் தெரியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெக்கவர் தெரியுது அப்படின்றதுக்காக நம்ம இப்போ கன்சிடர் பண்ணிட முடியாது. ஸோ இன்னும் கீழே இறங்கலாம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து இன்னும் ஹிட் பண்ணலாம். ஸோ 2902 அப்படின்ற இந்த பாயிண்ட்டை வந்து ஹிட் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகும்போது கன்ஃபர்மேஷன் கேண்டில் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு தான் இந்த ஸ்டாக்கில் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கன்சிடர் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். ஒரு வேளை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து இந்த ஜோனில் வந்து சப்போர்ட் எடுத்துரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒன்று, இன்னும் கேண்டில் வந்து கண்டிப்பாக கீழே வரும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ இந்த ட்ரெண்ட் லைனையும் நீங்கள் கொஞ்சம் கவனிங்க. ஸோ இது முழுக்க முழுக்க நீங்கள் எஜுகேஷன் பர்பஸ்க்காகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கேருந்து எடுக்குங்க, இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணலை. ஸோ இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன ரீசன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்னோடய நாலேஜை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் இதை முடிஞ்ச அளவுக்கு கேதர் பண்ணிவிட்டு நீங்களும் என்ன பண்ணுங்கள், ஓனாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் முழுக்க உங்களுக்கும் என்ன நம்மளோட நாலேஜை உங்கள்கிட்டையும் கொண்டு வந்து சேர்க்கணும், அவ்வளோதான். ஓகே, இப்போது இந்த சேனலை பார்த்தீங்கன்னா இந்த சேனலும் இந்த அதாவது இந்த ஆமாம் ட்ரெண்ட் லைனும் இந்த ஹரிசாண்டல் லைனும் கிட்டத்தட்ட சேமாக இருக்குது. ஸோ கீழே வந்து அதாவது இப்போ வந்து விக்கு மட்டும் இந்த கேண்டில் வந்து இந்த விக்கு மட்டும் இந்த ஹரிசாண்டல் லைனில் ஹிட் பண்ணியிருக்கு இல்லையா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஆகும்னா இந்த பாடி வந்து படும், அதே சேம் டைம் விக்கு வந்து இங்கே ஸோ இந்த பிளாக் கலர் ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரெக்கவர் தெரியும். ஸோ இப்போ ஆல்ரெடி இங்கே இருக்கிற கேண்டில் மாதிரி இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி போகும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, ஸோ கன்ஃபர்மேஷன் கேண்டில் பார்த்துட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ அப்படி கன்சிடர் பண்ணும்போது ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த இடம் அப்படின்றத நம்ம அப்போ கவனிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா ஸ்டாப் லாஸ்லாம் பார்த்துக்கலாம். ஸோ டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் ஹை ஃபர்ஸ்ட் டார்கெட் ஆகும். செகண்ட் டார்கெட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இதை வந்து ஹிட் பண்ணும்போது நெக்ஸ்ட் டார்கெட் ஹிட் ஆகும். நெக்ஸ்ட்டு ஆரியன் ப்ரோ. இந்த ஆரியன் ப்ரோவை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ கிட்டத்தட்ட இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து சப்போர்ட் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஒருவேளை எடுத்தாலும் கூட அது அகைன் மறுபடியும் ஒரு சின்னதாக ஒரு ரேலியை கொடுத்துட்டு அகைன் மறுபடியும் டவுன் சைடில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சேம் டைம் ஸோ இந்த 916 அப்படின்ற இந்த பாயிண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 916 ஆர் இன்னும் கொஞ்சம் கீழே என்ன பண்ணலாம், இறக்கிக்கலாம். 903. ஸோ இந்த ப்ரைஸில் வந்து இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷனும் பார்க்கணும். ஸோ வேல்யூஷன் வந்து சீப்பாக இருந்தால் மட்டும்தான், நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து புல் பேக் ஆனாலுமே கூட உங்களுக்கு என்னாகும், அது நெக்ஸ்ட் மொமெண்டம் கொடுத்து மறுபடியும் ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணும். ஒருவேளை இதோட வேல்யூஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, அது அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ வேல்யூஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேல்யூஷன் அதே சேம் டைம் பார்க்கும்போது டெக்னிக்கல். ஸோ இதை ரெண்டையுமே நம்ம மிங்கிள் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணும்போது தான் நம்மளோட சக்ஸஸ் வந்து சக்ஸஸ் ரேஷியோ இன்னும் அதிகமாகும். ஸோ நீங்கள் ரெண்டையுமே நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும். டெக்னிக்கலாக மட்டுமே நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா, ஸோ பிரேக் அவுட்டில் வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை நம்ம சப்போர்ட்லேயே நம்ம கன்சிடர் பண்ணாலும் கூட அது கரெக்டான வேல்யூஷன் வரும்போது தான் நம்ம வாங்கணும். ஸோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும். ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பேஷண்ட்டாக இருக்கிறோமோ ஸோ அந்த அளவுக்கு நம்மளால் ப்ராஃபிட்டை வந்து கெயின் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு டார்கெட்டை ஹிட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஸ்டாக்கை கரெக்டான வேல்யூஷன் வர்ற வரைக்கும் அதை நம்ம கவனிக்கணும். அப்படி கரெக்டான வேல்யூஷன் வரும்போதும் கரெக்டான அந்த ப்ரைஸுக்கும் அது வேல்யூஷன் மீன்ஸ் ரெண்டையுமே குறிக்கும். அந்த ஜோன் வரும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அப்படி வெயிட் பண்ணி கரெக்டான இடத்துல பிக் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட்டை கெயின் பண்ண முடியும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். ஸோ நம்ம இன்னும் வெயிட் பண்ணணும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் ஸ்டாக் VST industries. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக். நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா VST அப்படின்னு மட்டும்தான் டைப் பண்ணியிருக்காங்க. இதில் VST Stillers and VST Industries இருக்குது. ஸோ நான் VST Stillers பொறுத்த வரைக்கும் அதோட ஆல் டைம் ஹையில் நல்ல ரேலியை போஸ்ட் பண்ண ஒரு ஸ்டாக், அதனால் அதை விட்டுட்டேன். ஸோ நம்ம இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இந்த VST industries வந்து ஒரு நல்ல ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நல்ல ஃபால் ஆகிட்டு, ஸோ இது நல்ல சப்போர்ட்டுக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த சப்போர்ட்டுக்கிட்ட வந்து உங்களுக்கு ஹிட் பண்ணும்போது ஒரு பவுன்ஸ் பேக்கை நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ அந்த ரீசன்னாலையும் நான் இந்த ஸ்டாக்கை வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் VST Stillers வந்து நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக்கில் இப்போதைக்கு நம்ம என்டர் ஆக வேணாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கோட உங்களோட வேல்யூஷனையும், அதாவது உங்களோட அனாலிசிஸையும் நீங்கள் பண்ணுங்கள். இதோட வேல்யூஷன் எப்படி இருக்குது, ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குது, உங்களோட மொத்தத்தையும் நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு இந்த சப்போர்ட் வரைக்கும் வந்திருக்கு. இந்த சப்போர்ட்லேருந்து இந்த ஸ்டாக்கு வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மல்டிபிள் டைம் வந்து என்ன இருக்குன்னா அந்த ஸ்டாக் வந்து இந்த இதுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதோட ஹையை இன்னும் பிரேக் பண்ணவே இல்லை. நியூ ஹையை பிரேக் பண்ணியிருக்கா பார்த்தா பெரிய லெவலில் கிடையாது. ஹை அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 423லேருந்து 486, ஸோ அந்த ரேஞ்சில் தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட 2018ஓட ஹை பிரேக் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் ஒரு ஃபேக் பிரேக் அவுட்டாகவே ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த சப்போர்ட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டாக் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த சப்போர்ட்டுக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறம் முக்கியமான விஷயம் வேல்யூவேஷனையும் பார்க்கணும். அதே சேம் டைம் ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில் பார்த்துக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், ஸோ இதை வந்து கன்சிடர் பண்ணணும். அப்படி கன்சிடர் பண்ணுறதாகவே இருந்தாலும் நம்மளோட இந்த ஸ்டாக்குக்குன்னு நீங்கள் எவ்வளோ ஃபண்டு வந்து அலோகேட் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது. மூணாக பிரிச்சுக்குங்க. அந்த கோல்டன் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஷேர் மார்க்கெட்டை. அந்த மூணாக பிரிச்சுக்கிட்டு ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கீழே இறங்குனாலும் கூட அப்பவும் நீங்கள் என்ன பண்ணணும், ஹாப்பியாக கன்சிடர் பண்ணணும். அப்படி எப்படி நம்ம பண்ணுவோம், நம்மக்கிட்ட ஃபண்டு இருக்கணும். அதே சேம் டைம் அந்த கம்பெனி மேலே, பர்டிகுலர் கம்பெனி மேலே நமக்கு கான்ஃபிடென்ட் இருக்கணும். கான்ஃபிடென்ட் எப்படி வரும்? ஸோ அந்த கம்பெனியை பற்றி நீங்கள் ஃபுல்லாக அனாலிசிஸ் பண்ணியிருக்கணும். வேல்யூஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நம்ம வாங்கின ப்ரைஸ்லேருந்து நம்ம ஸ்டாக் கீழே போகும்போதும் கூட அது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக தெரியும். ஸோ இதை நீங்கள் பார்க்கல, உங்கள்கிட்ட ஃபண்டு இல்லைன்னா நீங்கள் நம்ம ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே வரும். ஸோ நீங்கள் யோசிங்க. யோசிச்சுட்டு உங்களோட டிசிஷனை நீங்கள் எடுங்க. நெக்ஸ்ட் ஸ்டாக் மேசகான் டெக். டிஃபென்ஸ் செக்டாரில் இருக்கிற முக்கியமான ஸ்டாக்குகளை எதுக்கும் ஒன்று. ஸோ இந்த ஸ்டாக் இது ஷிப் ஃபில்டர்ஸ் வந்து ஷிப் ஃபில்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொச்சின் ஷிப்யார்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த மேசகான் டெக் இருக்குது. மேசகான் டெக் தான் உங்களுக்கு இருக்கிறதுலே லார்ஜ் கேப் ஸ்டாக். ஸோ இந்த 2-3 ஸ்டாக்குகளில் அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்குது. ஸோ அதனால இந்த ஸ்டாக் இன்னும் கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ டெக்னிக்கலாக பார்க்கும்போது இந்த ஸ்டாக் எங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு லாங் டேர்மாக இருக்கட்டும் இல்லை ஷார்ட் டேர்மாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் எதுக்குன்னு நீங்கள் என்கிட்ட வந்து நம்மளோட காமெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ அதனால நான் இதை வந்து நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா short term and swing trading, இதுதான் நம்ம அதிகமாக அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ரிசல்ட்ஸ் பேடு, அதே சேம் டைம் பார்க்கும்போது வேல்யூவேஷன் ஹை. ஸோ அதனால் நம்ம இந்த இடத்துல வந்து ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ அதனால் ஸ்விங் ட்ரேடிங்கை இந்த ஸ்டாக்லேருந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். அதே சேம் டைம் ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வந்து ஒவ்வொரு தடவையும் ஸோ 2 டைம்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணிட்டு தான் ஒரு நல்ல ரேலியவே போஸ்ட் பண்ணிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக்கு இங்கே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வரும்பொழுது நமக்கான வாய்ப்பும் காத்திருக்குது அப்படின்னு நமக்கான வாய்ப்பும் கதவை திறக்கும். ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். ஒரு நல்ல ஸ்டாக்கு கீழே இன்னும் இறங்கும் போது அதோட வேல்யூவேஷன் இப்போ ஹையாக இருக்குது, அது இன்னும் கரெக்ட் ஆகும். அப்படி கரெக்ட் ஆகணும். அதே சேம் டைம் இந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும். இவங்களோட ரிசல்ட்ஸ் இன்னும் நல்லா பண்ணாங்க அப்படின்னா, பெட்டராக பண்ணாங்க அப்படின்னா அதோட வேல்யூவேஷன் இன்னும் சீப்பாகும். அப்போ நம்ம கன்சிடர் பண்ணலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட இன்னும் ஒரு ஸ்டாக்கு மட்டும் அனலைசிஸ் பண்ணிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக் MCX. இந்த MCXஐ பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணலாமான்னு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அதாவது இந்த ஸ்டாக்கில் எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. இன்னும் இந்த ஸ்டாக்கு வந்து கீழே வரட்டும். கீழே வந்ததுக்கப்புறம் ஸ்விங் ட்ரேடிங்காக இருக்கட்டும், ஏன்னா ஒரு நல்ல டார்கெட்டை வந்து ஹிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கீழே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ இந்த டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்களேன். ஸோ இது ஒரு லாங் டேர்மில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் லைன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2020-23லேருந்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இது வீக்லியில் ட்ரா பண்ணது, அதனால் உங்களுக்கு வந்து இந்த கேண்டில் வந்து உங்களுக்கு முன்ன பின்ன இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து இப்போதைக்கு கண்டுக்க வேணாம். நான் டெய்லியில் இப்போ வச்சுருக்கேன். ஸோ இப்போது கரண்ட்டாக பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கணும் ஒன்று. அப்படி உடைக்கும் போது நமக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த ஹிட் பண்ணிவிட்டு கீழே வரணும். ஸோ இந்த சப்போர்ட்டுக்கு வரணும். இந்த சப்போர்ட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா நமக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே சேம் டைம் அப்படி இல்லைன்னா இதை உடைக்கணும். ஸோ இதை உடச்சி மேலே ஸ்ட்ராங்கான வீக்லியில் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகும்போது அப்போ நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். ஸோ இதை வந்து நான் முன்னாடியே ட்ரா பண்ணி வச்சுருந்தது. ஸோ கொடுத்த டார்கெட்டு இங்கே இருக்குது. ஸோ இந்த டார்கெட்டையும் ஹிட் பண்ணிருச்சு. ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இதை நம்ம டெலீட் பண்ணிடுவோம். ஸோ MCXை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணணும். பட் நல்ல கம்பெனி, இதோட வேல்யூஷனாக இருக்கட்டும், வேல்யூஷன் கூட ரொம்ப சீப்பாகவே இருக்குது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும். ஓகே, இவங்க அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட இன்னும் சில கேள்விகள்லாம் இருக்குது, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். இன்னொரு விஷயத்தை மட்டும் நம்ம இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சுஸ்லான் எனர்ஜியில் அவங்க வந்து ஒரு 5000 லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து டெக்னிக்கல் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கேன். அதே சேம் டைம் இந்த ஸ்டாக்கில் நான் வந்து இன்னும் எமோஷன்ஸை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கு ஏதாவது உங்களால் டிப்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு எமோஷன்ஸ் நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் ஆகணும். அதே சேம் டைம் நீங்கள் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஒரு ஸ்டாக்கை நீங்கள் பக்காவாக அனாலிசிஸ் பண்ணி அந்த அனாலிசிஸ் மேலே உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரணும். அப்படி கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா தான் நம்ம தைரியமாக இருக்க முடியும். அப்போ தைரியமாக இருக்கணும்னா நம்மளோட அனாலிசிஸ் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கணும். அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஸோ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ தான். நீங்கள் சீக்கிரமாகவே உங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஈஸியாக கரெக்ட் பண்ண முடியும். ஸ்விங் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் எமோஷன்ஸ் இருக்காது, பிகினிங்கில் மட்டும்தான் அந்த அளவுக்கு இருக்கும். இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று தான். ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப லென்த்தாகவே போயிடுச்சு. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.